இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க 5ஆம் எண்ணில் இருக்கவங்கள வேலைக்கு வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த மாதிரி
அதுவும் நல்லது தான். ஏன்னா இவங்களுடைய அந்த வசீகரம் இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப வந்து ரொம்ப டாப் கிளாஸாக இருக்கும். இந்த வியாபாரத்துக்கு தேவையான ஒரு வசீகரம், சொல்லாடல்னு சொல்லக்கூடிய இந்த சொற்றொடர்லாம் இவங்க பேசும்போது இவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து இவங்களுக்கு வியாபாரம் தொடர்பு நிறைய வரும்.
கேஷ் கவுண்டரில் உட்காந்து.
கேஷ் கவுண்டர்லேயும் தாராளமாக கை வந்து பரபரப்பரன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த கை வந்து எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, எண்ணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணங்கள் உற்பத்தி ஆகிறது வந்து இவங்களுக்கு யூனிவர்சல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது சக்கரா ஆக்டிவேஷனில் இந்த ஹார்ட் சக்கரான்னு சொல்லக்கூடியது. இந்த சக்கரா வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி யூனிவர்சல் இன்டெலிஜென்ஸ்னு யூனிவர்ஸ்லேருந்து வரக்கூடிய சில செய்திகள் வந்து எண்ணங்களாக மாறி ஏன் செய்கிறோம், எதுக்கு பேசுகிறோம், என்னன்னே தெரியாது. பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய விஷயங்கள்லாம் இவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். இன்டியூஷன் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்கிறத கேட்டு நடந்தாலே போதும், மற்றதெல்லாம் வெற்றி தான். வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும், தொழில்துறையை பற்றி இவங்க தோல்வி அடைஞ்சவங்கன்னு யாருமே கிடையாது. தோல்வி அடைஞ்சிருந்தாங்கன்னா இவங்க ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. என்னென்னா ஷேர் மார்க்கெட்டில் போயிருப்பாங்க. குவிக் மணி அப்படிங்கிறத ரொம்ப விருப்பப்பட்டு அந்த மாதிரி போய் தன்னுடைய அதிர்ஷ்டங்களை விட்டுருப்பாங்க. ஏன்னா சூதாட்டம் மாதிரி விஷயங்களில் இவங்க ஈடுபடவே கூடாது. அந்த விஷயங்களெல்லாம் விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க குவிக் மணிங்கிறதுனால இவங்க வேகமாக போய் அதில் ஈர்க்கப்பட்டு பண லாஸ் ஏற்பட்டுச்சுனாக்கா அது பெரிய லாஸ் ஆகிடும். அதுதான் இவங்களுக்கு லாஸ்.